செவி கொடுத்திருக்கின்ற தோழர்கள் மேடைக்கு அருகில் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய மிகச்சிறந்த பேச்சாளர் சேமே மதியழகன் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். ஆவடி மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் திராவிடர் கழக இளைஞரணி சார்பில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு இளைஞரணி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட அத்தனை தோழர்களையும் நன்றியுடன் வரவேற்கின்றேன். தந்தை பெரியாரின் சமத்துவத்தை, தந்தை பெரியாரின் சமத்துவ கருத்தை, திராவிடர் கழகத்தின் பரப்புரை பயணத்தை நம்முடைய திருவேற்காடு பகுதியில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற இளைஞரணி தோழர்களை பாராட்டி மகிழ்கின்றேன். இந்த நிகழ்வில் தலைமையேற்றிருக்கின்ற சென்னை கிருஷ்ணன் அவர்களை வரவேற்று மகிழ்கின்றேன். வரவேற்புரையாற்ற ப. இரா. கலைவேந்தன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி சிதம்பரத்தில் நடைபெற்ற திராவிடர் கழகத்தின் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட 14 தீர்மானங்களின் விளக்கி திருவேற்காடு பகுதியில் இன்று தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகிறது. இந்த பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் ஆவடி மாவட்ட இளைஞர் துணை செயலாளர் சென்னை கிருஷ்ணன் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, இளைஞரணி தலைவர் சோபன் பாபு அண்ணன் அவர்களே, ஆவடி மாவட்ட தலைமை செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட தலைவர் கார்வேந்தன் அவர்களே, மாவட்ட செயலாளர் இளவரசு அவர்களே, மாவட்ட ஆவடி நகர தலைவர் முருகனையா அவர்களே, மாவட்ட காப்பாளர் தென்னரசு ஐயா அவர்களே, ஆவடி நகர கழக செயலாளர் தமிழ்மணி அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு தொடக்க உரையாற்ற இருக்கும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் சுரேஷ் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தரவிருக்கும் திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மதிவதனி அவர்களே மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக இங்கு வருகை இருக்கும் திமுகவின் நகர்மன்ற தலைவர் அண்ணன் NEK மூர்த்தி அவர்களே, காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் லயன் ரமேஷ் அவர்களே, விசிகவின் நகர செயலாளர் ஆசீர்வாதம் அவர்களே, திமுகவின் நகர்மன்ற உறுப்பினர் சுதாகர் அவர்களே, திமுக நகர பொருளாளர் சரவணன் அவர்களே, பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த அண்ணன் யுவராஜ் அவர்களே மற்றும் பல்வேறு ஆவடி மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு பொறுப்பாளர் அவர்களே மற்றும் பொதுமக்களே, வணிக பொதுமக்களே, காவல்துறை நண்பர்களே, அனைவரும் இந்த கூட்டத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
இக்கூட்டத்தின் சிறப்பு நிகழ்ச்சியாக நடைபெற்றிருக்கின்ற சிதம்பரத்தில் நடைபெற்ற திராவிடர் கழக பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட 14 தீர்மானங்களை விளக்கி ஆவடி மாவட்ட தலைவர் தோழர் கார்வேந்தன் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். திராவிடர் கழகத்தின் சார்பில் சிதம்பரத்தில் பிப்ரவரி 15ஆம் தேதி பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட 14 தீர்மானங்களை விளக்கி நடத்தப்படுகின்ற இந்த தெருமுனை பரப்புரை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்தனை தோழர்களையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று பாராட்டி மகிழ்கின்றேன். திராவிடர் கழகத்தின் அந்த தீர்மானங்கள், பொதுக்குழு தீர்மானங்கள் என்பது இந்த தமிழ் சமூகத்தை சமன்படுத்தி தமிழ் சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கான ஒரு ஏற்பாடாகவே 1929 முதல் இருந்து வந்திருக்கின்றன. 1929இல் செங்கல்பட்டில் நடந்த முதல் சுயமரியாதை மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானங்கள் அனைத்தும் இன்று சமூகத்தில் சட்ட வடிவமாக்கப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டு பெண்களுக்கு முக்கியத்துவம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பெரும் வாழ்வு, கல்வி, வேலை வாய்ப்பு அத்தனையிலும் முக்கியத்துவம் கொடுத்து மிகச் சிறப்பான ஒரு தமிழகத்தை முன்னெடுக்க தந்தை பெரியார் அவர்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானம் எப்படி ஒரு சமூக புரட்சியை சத்தமின்றி, கத்தியின்றி, ரத்தமின்றி நடந்ததோ அதே போன்றுதான் ஒரு ஒரு தீர்மானமும், ஒரு ஒரு பொதுக்குழு தீர்மானமும் தமிழ்நாட்டின் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தில் இப்படி ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற தோழர்கள், வரவேற்புரையாற்றிய தோழர்கள் அனைவரையும் பாராட்டி மகிழ்கின்றேன். ஏனென்றால் இந்த திருவேற்காட்டு பகுதியில் ஏறக்குறைய ஒரு 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தெருமுனை பரப்புரை கூட்டம் நடத்தப்படுகிறது. அதற்கு ஏற்பாடு செய்த நம்முடைய செம்மகிருஷ்ணன் போன்ற தோழர்கள், அவருக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை தோழர்களையும் இந்த நிகழ்வில் பாராட்டுவது மிகவும் பொருத்தமானது. இந்த பகுதியில் இந்த தோழர்கள் இருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பாராட்டையும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் அந்த தோழர்கள் இந்த நாட்டில் நீட் தேர்விற்காக அவர்களுடைய பயணம் தமிழ்நாடு முழுக்க அமைந்தது.
அதே போன்று இந்த சமூகத்தை சமன்படுத்துவதற்காக திராவிடர் கழகம் எந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும், எந்த போராட்டங்கள் நடத்தினாலும், எந்த பொதுக்கூட்டங்கள் நடத்தினாலும் அந்த தோழர்கள் மிக சிறப்பாக கலந்து கொண்டு தங்களுடைய பங்களிப்பை அளித்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த வகையில் இளைஞர்கள் மிக திரளாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள். நாட்டில் கேடுகட்டவனெல்லாம் இளைஞருடைய புத்தியை முழங்கடித்து சினிமா பாணியில் அழைத்துச் சென்றிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கருத்தியலுக்காக, கருத்தை அடுத்த கட்டத்துக்கு இந்த தமிழ்நாட்டை எடுத்துச் செல்வதற்காக, ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வுக்காக, இங்கே இருக்கின்ற தமிழ் சமூகத்தின் வளர்ச்சிக்காக தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய அத்தனை பொருள் செலவையும் செலவிட்டு இங்கே ஒரு பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். உங்களை திராவிடர் கழகத்தின் தலைவர் என்ற அடிப்படையில், மாவட்ட தலைவர் என்ற அடிப்படையில் பாராட்டி மகிழ்கின்றேன். தோழர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அத்தனை பேருடைய வாழ்விற்கும் வளத்திற்கும் அடித்தளமிட்டவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரின் 95 ஆண்டு கால போராட்டம் என்பது இந்த சமூகத்தை புரட்டி போட்டது. புரட்சி புரட்சி என்பது என்றால் மற்ற நாடுகளில் புரட்சி என்பது துப்பாக்கிச் சூடு நடக்கும், பெரிய கலவரங்கள் நடக்கும், பெரிய அடிதடிகள் நடக்கும், மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு குடிபெயர்வார்கள். அப்படிப்பட்ட சூழல்கள் தான் இன்றும் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் காந்தி சொன்னாரே அகிம்சை, காந்தியின் வழியிலே பின்பற்றிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான். காந்தியுடைய அகிம்சையை அவர் பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் கூட பின்பற்றவில்லை. தந்தை பெரியார் காந்தியார் அவர்களை 7 ஆண்டுகள் பின்தொடர்ந்தார். அவருடைய பின்தொடர்ந்து அவர் எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு பாடம் அகிம்சை. அந்த அகிம்சை மூலமாக இந்த மக்களின் வாழ்வு, வளம், கல்வி, வேலை வாய்ப்பு அத்தனையும் உறுதி செய்தார். சட்டமின்றி உறுதி செய்தார். தன்னுடைய இப்படிப்பட்ட உரிமையோடு இருக்கின்ற ஒரு சமூகத்திற்கு உழைக்கக்கூடிய சிந்தனை உள்ள தோழர்களால் இதை நடத்தி காட்டினார் தந்தை பெரியார். அப்படி சமூகத்தில் உழைத்த பல போராளிகள், சுயமரியாதை சுடரொளிகள் இந்த சமூகத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்தவித நம்முடைய தோழர்கள் சென்னாகிருஷ்ணன் போன்ற எந்தவித எதிர்பார்ப்புமே கிடையாது. இந்த சமூகத்துல ஒரு சிறந்த ஒரு கருத்தியலை நிலைநாட்ட வேண்டும், கருத்தியலோடு சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கோடு இந்த தோழர்கள் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆவடி மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை தோழர்களும் அப்படி ஒரு சிறப்பான சிந்தனையோடு நடைபெற்றுக் கொண்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியும் எங்களுக்கு ஒரு பெரிய ஒத்துழைப்பையும் கொடுக்கிறது. தோழர்களே, நீங்கள் எல்லாம் அறிவீர்கள், ஒரு இந்த மாதம் 14ஆம் தேதி டெல்லியில் ஒரு நீதிபதி அவருடைய வீட்டில் 11 கோடி ரூபாய் இருந்த நிலையில், 26 கோடி ரூபாய் எரியாத நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நீதிபதி தன்னுடைய வீட்டில் இவ்வளவு பணத்தை எப்படி வைத்திருக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் கேட்கவில்லை, ஆட்சியாளர்களும் கேட்கவில்லை. நாம் நம்முடைய வருமானத்தில் சிறுக சிறுக சேர்த்து வைத்து அதை ஏதாவது ஒரு வீடு வாங்கினால் அல்லது ஏதாவது ஒரு நகை வாங்கினால் அதற்கு பல ஆயிரம் ரூபாய் வரியாக போடுகிறார்கள். 1 லட்சம் ரூபாய்க்கு 18,000 வரியா போடுறோம். ஒரு நீதிபதி இந்த நாட்டில் சட்டத்தின்படி சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு நீதிபதி தன் வீட்டில் சட்டத்திற்கு புறம்பாக 37 கோடி ரூபாய் வைத்திருக்கிறார். இது வந்து அரசு, ஒன்றிய அரசு கணக்கு செய்து நமக்கு சொன்ன பணம் இது. பத்திரிகையில வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 கோடி 150 கோடிங்கிறதெல்லாம் வேற. ஒரு நீதிபதி வீட்டில் இவ்வளவு பணம் எப்படி வந்தது, எதற்காக வந்தது? 2014 மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நாட்டில் சட்டத்தின்படி நடக்கக்கூடிய எதுவும் சட்டத்தின்படி நடக்கவில்லை, எல்லாம் சட்டத்திற்கு முரண்பாகவே நடக்கிறது. ஒரு IAS IPS எல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் படித்துதான் அந்த இடத்துக்கே வர முடியும். ஆனா மோடி வந்த பிறகு என்ன பண்ணாருன்னா, அவருக்கு விரும்பிய நிறுவனங்களிலிருந்து அவர் கோட்பாட்டுக்கு சாதகமாக இருக்கின்ற எந்த உயரதிகாரியை கூட நான் IAS அளவுக்கு IPS ரேஞ்சுக்கு கொண்டு வந்து பணியில் அமர்த்துவேன் என்று அமர்த்தி பல நிர்வாக சிக்கல்களில் உருவாக்கினார். அந்த அடிப்படையில் தான் அலகாபாத் நீதிமன்றத்தில் ஏழாவது இடத்தில் இருந்த, ஏழாவது இடத்தில் பின்தங்கியிருந்த இந்த வர்மா என்ற நீதிபதி இரண்டாவது இடத்திற்கு டெல்லியின் உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதியாக அமர்த்தப்படுகிறார். எப்படி அந்த நீதிமன்ற 5 இடங்களை கடந்து ஒரு வேலை வந்தார் என்பது ஊழல், ஊழல், ஊழல். இதை பேசுவதற்கு நீதிமன்றமும் தயாராக இல்லை, பத்திரிகைகளும் தயாராக இல்லை, எந்த ஊடகங்களும் தயாராக இல்லை. எல்லாருக்கும் பயம், பயம், பயம். ஆட்சியாளர்களை பார்த்து அஞ்சுகிறார்கள், நடுங்குகிறார்கள். யாரெல்லாம் இந்த சமூகத்தில் உண்மையை பேச வேண்டுமோ அவரெல்லாம் உண்மையை பேச மறுக்கிறார்கள். நமக்கு ஏன் வீண் வந்து மோடியை பாராட்டி விட்டு சென்றுவிடலாமே, அவரை பாராட்டி விட்டு சென்றால் நம் பத்திரிகைக்கு நிறைய விளம்பரம் கிடைக்கும், நிறைய வாழ்த்துக்கள் கிடைக்கும், நமக்கு ஏதாவது IPS ரேஞ்சுக்கோ அல்லது IAS ரேஞ்சுக்கோ ஒரு பதவி கிடைக்கும் என்று அவர்கள் கூடி புரிஞ்சி மண்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு சாமானியம் அல்ல. உச்ச நீதிமன்ற நீதிபதி கூட இந்த நிலையில் தான் இருக்கிறார். உச்ச நீதிமன்ற நீதிபதி என்றால் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. மிக கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஏற்கனவே ரஞ்சன் கோகாய் என்று ஒருவர் இருந்தார், உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதற்கு பிறகு ஒருவர் இருந்தார். அவர்தான் தேர்தலில் பணம் அதிகமாக ஒரு நிறுவனத்திடமிருந்து மிரட்டி வாங்கப்பட்டது என்று சொன்னார். நம்மெல்லாம் இப்ப நம்ம நாட்டுல முதலமைச்சர் இருந்த ஜெயலலிதா அவர்கள் பிரான்ஸ் நிலத்தை வந்து முறைகேடாக வாங்கிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கேஸ் வழக்கு போட்டாங்க. பிறகு என்ன நடந்துச்சுன்னா, அந்த அம்மையார் வந்து நான் தவறுதலா வாங்கிட்டேன் அப்படின்ட்டு பின் வாங்கிட்டாங்க. அந்த பிரான்ஸ் நிலம் என்பது மறுபடியும் அரசுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. இந்த நீதிபதி சொன்னார், 6500 கோடி பல நிறுவனங்களை மிரட்டி உருட்டி தேர்தல் நிதியாக, தேர்தல் பத்திரமாக பாரதிய ஜனதா அரசு வாங்கிவிட்டது என்று சொன்னார். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இப்படி மிரட்டி உருட்டி சட்டத்துக்கு புறம்பாக வாங்கிய பணங்களை பிரித்தெடுத்து வந்து அரசியல் கஜானாவில் கொடுத்து விடுங்கள். இதுதானே ஒரு தீர்ப்பாக இருக்க முடியும். ஒரு நாள் ஒரு பேர் ஏதோ நம்ம ஏதோ வழிபோக்கம் பேசுற மாதிரி அவர் இவ்வளவு வாங்கிட்டார், அவர் அவ்வளவு வாங்கிட்டார்னு சொல்லிட்டு ஒரு நாள் போயிட்டார். இது யாருக்கு இது சாதகமாக இருக்கிறது? ஒரே ஒரு தகவலை மட்டும் வெளியே சொல்லிச்சிருக்க. இந்த ஆளுகின்ற அரசு பல ஆயிரம் கோடி ரூபாயை முறைகேடாக சட்டத்திற்கு முரண்பாக நிறுவனங்களை மிரட்டி வாங்கி கொண்டிருக்கிறது என்றால், அவர்களை மிரட்டி பணிய வைத்து, இல்லை என்றால் நீதி வந்து உங்க வீட்டுல உட்காந்துரும், அலுவலகத்துல உட்காந்துரும், உன்னை அசிங்கப்படுத்தும், அதனால நீக்கு முடிஞ்ச வரைக்கும் பணமா கொடுத்துரு, இல்ல எங்க சார்பு இருக்கின்ற சங்கபரிவார கூட்டங்களுக்கு யார் நிதியை கொடுத்துரு, இப்படியே மிரட்டி போனா இதை கேட்கக்கூடிய நீதிமன்றமும் அதற்கு எந்தவித செவிசாய்க்காமல் அவர்களே இவ்வளவு பணத்தை தான் வீட்டில் வச்சிருந்தா யாருக்கிட்ட போய் முறையிடுறது? நீதிமன்றத்தில் நடக்கின்ற கொடுமைகளை பொதுமக்களாகிய உங்களிடம்தான் முறையிட வந்திருக்கின்றோம். அவர் 7வது இடத்திலிருந்த நீதிபதி 2வது இடத்திற்கு உடனே பதவியை உயர்த்தி கொண்டு வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வைக்கப்படுகிறார். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வைக்கப்படுகின்ற அந்த நீதிபதி அடுத்த 6 மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக வந்து விடுவார். இதையெல்லாம் நம்ம எப்படி கணக்கு போட்டு பார்க்கணும்னா பார்த்துருங்க. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வந்துவிட்டால் தீர்ப்புகள் எல்லாம் எப்படி இப்போதெல்லாம் வந்து கொண்டிருப்பது என்பதை நீங்கள் பாருங்கள். ஒரு நீதிபதி ஒரு அரசாங்கத்தை நிலையிலே வைக்க முடியும். அந்த அளவுக்கு அவருக்கு அத்தனை பொறுப்புகளும் அத்தனை சமூக அக்கறையும் உள்ளது. அப்படிப்பட்ட நீதிபதி வீட்டிலிருந்து இவ்வளவு பணம் எடுக்கப்படுகிறது என்றால் இதற்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்க வேண்டும்?
ஒரு நம்ம ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், சேலத்துக்கு பக்கத்தில் ஆத்தூர்ல இருந்த ஒரு விவசாயி, 2 விவசாயிகள், அவர்கள் 75 வயதை கடந்த விவசாயிகள், அவருடைய அக்கௌண்ட்ல 500 ரூபாய் சட்டத்துக்கு புறம்பா வந்துருச்சுன்ட்டு அவரை கூட்டு வந்து இடி அலுவலகத்துல வச்சு விசாரிச்சாங்க. அவங்க நிற்கவே முடியல, தள்ளாடுற வயசுல. அதே போன்று உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பத்திரிகையாளர் தன்னுடைய கேமராமேனுக்கு 5000 ரூபாய் தன்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து ஜிபே மூலமா அனுப்பிச்சான்றதுக்காக இன்னமும் சிறையில் இருக்கிற 5 ஆண்டுகளுக்கு மேலாக. இதெல்லாம் ஈடி செஞ்ச பெரிய மாபெரும் சாதனை. ஆனால் ஒரு நீதிபதி வீட்டில் இவ்வளவு பணம் சிக்கி இருக்கிறது, இவ்வளவு பணம் 11 கோடி ரூபாய் எரிந்திருக்கிறது. அதை தீயணைப்புத்துறை வந்து அதை அமைச்சுக்கிட்ட சொல்றான், காந்தி எரிகிறார், காந்தி எரிகிறார் என்று. இவன் உலகம் முழுக்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். உச்ச நீதிமன்றம் என்ன தண்டனை தெரியுமா அந்த நீதிபதி கொடுத்துச்சு? ஏற்கனவே அவர் வேலை செஞ்சார் பாருங்க அலகாபாத் நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்துக்கே திரும்ப அனுப்பினார். இதுதான் அவருக்கு கொடுத்த மாபெரும் தண்டனை. ஆனால் அதே போன்று நீங்கள் வேறொரு நீதிபதியை சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் மறந்திருக்கணும். தோழர்கள் நிறைய பேருக்கு நமது மாணவ மறதி அதிகம். கருணன் என்ற ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த நீதிபதி, தமிழ்நாட்டில் இருந்து கொல்கத்தாவிற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக மாற்றப்பட்டார். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், மிகவும் பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்தவர். அந்த நீதிபதி தான் சொன்னார், நீதிபதிகள் பெரும்பான்மையான நீதிபதிகள் பணத்தை பெற்றுக்கொண்டு நீதி வழங்குகிறார்கள், அடிமைகளாக இருந்து நீதி வழங்குகிறார்கள் அப்படின்னு சொன்னார். அந்த நீதிபதிக்கு எவ்வளவு தண்டனை கொடுத்தாங்க தெரியுமா? 6 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்து அவருடைய பொறுப்பிலிருந்து அவரை விலக்கினார்கள். உண்மையை சொல்வதற்காக அவருக்கு அந்த தண்டனை. ஆனால் ஒரு நீதிபதி 37 கோடி ரூபாயை தன் வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நீதிபதிக்கு தண்டனை என்னன்னா, ஏற்கனவே நீ பணியாற்றிய அந்த நீதிமன்றத்துக்கே நாங்கள் திருப்பி அனுப்பிடுறோம். இதுதான் பார்ப்பன பணியாட்களின் தீர்ப்பு இன்றும் நடக்கிறது. ஒடுக்கப்பட்டவன் பார்ப்பனன் அல்லாதவன் தவறு செய்தால் அவன் தலையை வெட்டுவதும், பார்ப்பனன் தவறு செய்தால் அவனுடைய முடியை மயிலை வெட்டுவதும் இந்த நாட்டில் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த உச்சபட்ச தீர்ப்பு. நான் தப்பு செஞ்சா நம்ம தலையை வெட்டுறது உச்சபட்ச தண்டனை. அவன் தவறு செஞ்சா அவன் மய சிறைச்சு மொட்டை அடிக்கிறது தான் அவனுக்கு தண்டனை வச்சிருக்கிறான். இதுதான் மனுநீதி. இந்த மனுநீதியை இன்றும் மோடி அரசு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கேவலமான சூழலில் தான் மோடி 3வது முறையும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த மோடியை ஆட்சியை விட்டு விரட்டுவது மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டில் இந்த கூட்டங்கள் கால் ஒன்றாம் நாமெல்லாம் மிக வலிமையோடு ஆங்காங்கே இருக்கின்ற தோழர்கள், ஆங்காங்கே இருக்கின்ற கொள்கையாளர்கள் இது போன்ற தெருமுனை கூட்டங்களை அமைத்து நாட்டில் நடக்கின்ற கேவலமான சூழல்களை விளக்கி சொல்லுங்கள். ஏனென்றால் பெரிய அரசியல் கட்சிகள்லாம் இதை பத்தி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு அரசியலில் அடுத்த கட்டம் ஓட்டு தேவை. அவர்களுக்கு அதற்காக அவர்கள் யாரும் பகைத்துக் கொள்ள மாட்டார்கள். உண்மையை சொல்லக்கூடியவர்கள் புரட்சிகர இயக்கங்களை சார்ந்தவர்கள் தான். உண்மையை சொல்லக்கூடியவர்கள் இந்த நாட்டில் இந்த மக்களுடைய பெரும் நன்மதிப்பை பெறாமல் நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற புரட்சிகர சிந்தனை உள்ள தோழர்கள் தான். அந்த தோழர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். களத்தில் வந்து என்று நிற்காவிட்டாலும் உங்களால் ஆன உதவிகளை களத்தில் அவருக்கு செய்து கொடுங்கள். அப்படி செய்தால்தான் இந்த மண்ணை எவனும் அந்நியர் வந்து ஆண்டு விடாமல் பாதுகாப்பாக பார்த்துக் கொண்டிருப்பது அந்த புரட்சிகர இயக்கங்களுடைய நோக்கம். அதுதான், அவருடைய வேற நோக்கமே கிடையாது. இந்த மண்ணை சமன்படுத்தணும், இந்த மண்ணை நாங்கள் ஏற்கனவே சமன்படுத்தி வச்சிருக்கிறோம். இந்த சமன்படுத்தப்பட்ட மண்ணை எந்த ஐயக்கியமும் வந்து அபகரிதம் செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட கூட்டங்கள், இப்படிப்பட்ட பரப்புரை கூட்டங்கள் நடத்தப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றன. தோழர்களை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய தோழர்கள் சொல்கின்ற கருத்துக்களை உள்வாங்குங்கள். இந்த நாட்டில் திராவிட இயக்கங்கள் சாதித்ததுதான். திராவிட இயக்கங்கள் சாதித்தது என்னவென்று பல கைக்கூலிகள் தமிழ் தேசம் என்ற போர்வையில் பல முட்டா பையெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு இன்று அமலில் இருக்கிறது. அந்த 69% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர் கலைஞர். சட்ட வடிவமாக்கியது நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இதற்கு சட்ட வடிவம் தந்து அதற்கு எங்கெங்கெல்லாம் எந்தெந்த அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்று கூறியவர், அதை நடைமுறைப்படுத்தி அதற்காக ஓயாமல் பாடுபட்டவர் எங்கள் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள். அந்த உழைப்பின் மூலமாக நான் பயன்பெற்றிருக்கின்றேன் தனிப்பட்ட முறையில். இந்த தோழர்கள் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஒரு தோழனும் பயன்பெற்றிருப்பான். அந்த அடிப்படையில் தான் என்னை நான் இந்த திராவிட கழகத்தில் ஒப்படைத்துக் கொண்டேன். என்னுடைய குடும்பத்தில் 69% இடஒதுக்கீட்டின் மூலமாக என் மகன் பயன்பெற்றிருக்கின்றான். என்னுடைய ஆசிரியர் வீரமணி அவர்கள் கொடுத்த உழைப்பின் மூலமாக, அவர் செய்த மாபெரும் சமத்துவ புரட்சியின் மூலமாக என் குடும்பம் பயன்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற்றிருக்கிறது. இன்று தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் சட்டவடிவமாக இருக்கிறது. நம்மை பார்த்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் பொறாமைப்படுகின்றன. ஆனால் நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் போன்ற தலைவர்கள் அங்கே இல்லை. அதனுடைய விளைவுதான் தோழர்களே, பல முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் எல்லாம் இருந்தால் கூட அதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு அமைப்பு, திராவிடர் கழகம் போன்ற ஒரு அமைப்பு அந்த மாநிலத்தில் இல்லாத காரணத்தினால் அந்த மாநிலம் பின்தங்கியே இருக்கிறது. குறிப்பிட்ட 3 சதம் உள்ளவன் மட்டுமே முன்னேறி கொண்டிருக்கின்றான். தமிழ்நாட்டின் வளர்ச்சி எப்படிப்பட்ட வளர்ச்சி என்பது நான் ஒரே ஒரு சிறு உதாரணத்தை மட்டும் சொல்கின்றேன். குஜராத் வளர்ந்திருப்பது என்று இங்கு இவர்கள் கொந்தளித்துக் கொண்டிருப்பார்கள். குஜராத்தில் பெரும் பணக்காரர்கள் இருக்கிறார்கள் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் பெரும் பணக்காரர்கள் இல்லை, நாம் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் தோழர்களே, குஜராத்தில் 1, 2 அல்லது 3 அல்லது 10 பேர்கள் தான் அந்த நாட்டை கொள்ளையடித்து பெரும் செல்வங்களை தனக்காக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அப்படி அல்ல. குஜராத்தில் ஒரு கோடி பேருக்கு வருகின்ற வளர்ச்சியை 1, 3 அல்லது 4 பேர் தான் வைத்துக் கொண்டிருக்கின்றான். தமிழ்நாட்டில் தான் வளர்ச்சி என்பது ஒரு கோடி பேருக்கும் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு படி என்றால் ஒரு கோடி படி முன்னேறி தமிழ்நாடு போகிறது. குஜராத்திற்கு அந்த 3 பேர் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு ஓடுகிறார்கள். தமிழ்நாடு 1 கோடி படிகளை தாண்டி 1 கோடி பேர் ஒரு படியை தாண்டி மேல போறான். இதுதாண்டா வளர்ச்சி, இதுதாண்டா சமூக நீதி, இதுதாண்டா சமத்துவம் என்பதை நாங்கள் ஒரு ஒரு கூட்டத்திலும் விளக்கிக் கொள்கிறோம். இது சாதாரணமாக வந்துவிடவில்லை. தந்தை பெரியாரின் மாபெரும் உழைப்பு, தந்தை பெரியாரின் மாபெரும் சிந்தனை இந்த நாட்டில் அதிமுக ஆண்டாலும் சரி, திமுக ஆண்டாலும் சரி, இனி வேறொரு கட்சி எந்த கட்சி ஆண்டாலும் சரி, இந்த நாட்டில் இப்படித்தான் சமூக கட்டமைப்பு இருக்கும். இந்த சமூக கட்டமைப்பை இப்படித்தான் நாங்கள் கட்டமைத்து வைத்திருக்கின்றோம். அதனால் தோழர்களே, இந்த கட்டமைப்பை நாங்கள் இப்படித்தான் கட்டமைத்து வைத்திருக்கின்றோம். அந்த கட்டமைப்பிற்கு வலு சேருங்கள், வலு சேருங்கள். உங்களுக்கு வாய்ப்பளித்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்று தரவுகளுடன் நிகழ்காலத்து தரவுகளும் பேசி நம்மை சிந்திக்க வைத்த மாவட்ட தலைவர் தோழர் கார்வேந்தன் தோழர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக தோழர்.